என் பெயர் நிலா. வயது பனிரெண்டு. என் சிரிப்பு என் கிராமத்திற்கே வெளிச்சம் கொடுத்தது. ஆனால் ஒரு நாள் அந்த சிரிப்பை ஒரு கொடூரமான நிழல் விழுங்கியது. அந்த நிழல் பல காலமாக அன்பு என்ற போர்வையில் மறைந்திருந்தது. இது ஒரு திகில் கதை அல்ல, இது ஒரு உண்மை கதை. ஒரு சின்ன பெண்ணின் தைரியமான போராட்டமும் அவளது வலிமையான குரலும் எப்படி ஒரு கிராமத்தையே அதிர வைத்தது என்பதன் பதிவு இந்த கதை. நான் ஒரு காலத்தில் பனி மூடிய மலைகளுக்கும் பசுமையான புல்வெளிகளுக்கும் நடுவே வாழ்ந்த ஒரு சின்ன பெண். என் பெயர் நிலா. என் வாழ்க்கையின் ஒரே இலக்கு காலையில் எழுந்ததும் பள்ளிக்கு போவது, மாலையில் என் நண்பர்களுடன் ஓடி விளையாடுவது, இரவில் பாட்டியின் மடியில் படுத்துக்கொண்டு கதைகள் கேட்பது மட்டும்தான். என் அப்பா அடிக்கடி என் நிலா பெரியவளாக ஆகி ஒரு மருத்துவராகணும் என்று சொல்வார். நான் தலையாட்டி சிரிப்பேன். அந்த சிரிப்பு அந்த முழு கிராமத்தையுமே ஒளியால் நிரப்பியது போல எனக்கு தோன்றும். ஆனால் அந்த சிரிப்பு ஒரு நாள் காணாமல் போகும் என்று நான் அப்போது கனவிலும் நினைத்ததில்லை. எங்கள் கிராமத்தில் எல்லோராலும் மதிக்கப்பட்ட ஒரு பெரியவர் இருந்தார். நான் அவரை தாத்தா என்றுதான் அழைப்பேன். அவர் எனக்கு சாக்லேட் வாங்கி தருவார். பள்ளிக்கு போகும்போது கையை பிடித்து அழைத்து செல்வார். அவர் ஒரு நல்லவர் என்றுதான் நினைத்தேன். என் அப்பாவும் அம்மாவும் கூட அவரை முழுமையாக நம்பினார்கள்.
ஆனால் அவர் ஒரு கொடூரமான இருளுக்குள் வாழ்ந்தவர் என்பது யாருக்கும் தெரியாது. அவருடைய இளமை காலத்தில் கடுமையான வறுமையும் குடும்ப வன்முறையும் அவரை ஒருவித மனநோயாளியாக மாற்றியிருந்தன. சமுதாயத்தின் புறக்கணிப்பு, தனிமை ஆகியவை அவரை ஒரு இரட்டை முகம் கொண்ட மனிதராக மாற்றியிருந்தன. வெளியில் அவர் அன்பானவராக தெரிந்தாலும் அவருக்குள் ஒரு மிருகம் இருந்தது. ஒரு நாள் கனமழை பெய்தது. நான் தனியாக வீட்டிற்கு சென்றேன். எங்கள் வீட்டில் யாரும் இல்லை. என் பாட்டி, அம்மா, அப்பா அனைவரும் வெளியில் சென்றிருந்தனர். தாத்தா மட்டுமே வீட்டில் இருந்தார். அப்போது தானாகவே கதவுகள் மூடிக்கொண்டன. வெளியில் மழை சத்தம், இடி சத்தம் என்று ஆர்ப்பரித்து கொண்டிருந்தது. ஆனால் என் காதுகளுக்கு எந்த சப்தமும் கேட்கவில்லை. என் உடலுக்குள்ளே ஒரு சப்தமில்லாத அமைதி சூழ்ந்தது. நான் நடுங்கினேன். என் கைகள் நடுங்கின, என் கால்களும் நடுங்கின, என் உள்ளமும் பதறி போனது. அந்த தாத்தா என் பின்னால் வந்தார். அவர் கையை பிடித்து கொண்ட போது அது அன்பு அல்ல, அது ஒரு மிருகத்தின் பிடி என்பது எனக்கு புரிந்தது. என் உடல் வியர்த்தது. நான் அலறினேன். என் அலறல் மழை சத்தத்தில் மூழ்கி போனது. அந்த இருண்ட அறையில் நான் ஒரு பொம்மை போல இருந்தேன். என் உடல், என் ஆத்மா, என் கனவுகள் எல்லாம் ஒரே இரவில் சிதைக்கப்பட்டன. அடுத்த நாள் காலையில் வெளியில் சென்ற பாட்டி, அப்பா, அம்மா மூவரும் வந்தனர். நான் ஒரு மூலையில் சுருண்டு அமர்ந்திருந்தேன். என் உடல் முழுவதும் வலி. ஆனால் என் மனதின் வலி அதைவிட அதிகமாக இருந்தது. நான் ஒரு கெட்ட பெண்ணா? நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா என்று எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன். அந்த சம்பவம் என்னை முழுமையாக மாற்றிவிட்டது. யாராவது என்னை தொட்டால் என் உடல் முழுவதும் மின்சாரம் பாய்வதைப் போல உணர்வேன். என் அம்மா என்னிடம் வந்து, ஏன் இவ்வாறு அமர்ந்திருக்கிறாய், என்ன ஆச்சு உனக்கு என்று கேட்டபோது எனக்கு வார்த்தைகள் வரவில்லை. என் தொண்டை குழிக்குள் ஏதோ சிக்கியது போல தவித்தேன். நான் பள்ளிக்கு போவதையும் குறைத்து கொண்டேன். நண்பர்களுடன் விளையாடுவதில்லை. தனியாகவே இருந்தேன். என் சிரிப்பு காணாமல் போனது. என் ஆசிரியையின் அன்பான பேச்சில்தான் மீண்டும் என் நம்பிக்கை துளிர்த்தது. அவரிடம் நான் மனது விட்டு அழுதேன். நடந்ததை சொன்னேன். அவர் என் கையை பிடித்து கொண்டு, நீ எந்த தவறும் செய்யவில்லை, உனக்கான நீதி கிடைக்கும் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் தான் என் வாழ்க்கையின் இரண்டாவது அத்தியாயத்தை ஆரம்பித்தது. ஆனால் நீதி பெறுவது அவ்வளவு எளிதில்லை. கிராம மக்கள் பலர் அதிர்ச்சி அடைந்தாலும் சிலர் அந்த தாத்தாவிற்கு ஆதரவாக பேசினர். அவர் அப்படி செய்திருக்க மாட்டார், ஏதோ சதி நடந்திருக்கிறது என்று வதந்திகள் பரவின. குற்றவாளியின் குடும்பம் எங்கள் குடும்பத்தை பழிவாங்க முயற்சித்தது. உன் பெண்ணுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று என் பெற்றோரிடம் கூறினர். நான் மிகவும் பயந்து போனேன். ஆனால் நீதிமன்றத்தில் எனக்கு ஒரு எதிர்பாராத வாய்ப்பு கிடைத்தது. என் வழக்கறிஞர் என்னை சாட்சியம் அளிக்க சொன்னார். நான் நடுங்கினேன். ஆனால் என் பயத்தை விட என் கோபம் அதிகமாக இருந்தது. கோர்ட்டிற்கு வெளியே பத்திரிகையாளர்கள் குவிந்து இருந்தனர். கேமரா வெளிச்சங்கள் என் மீது மின்னின. குற்றவாளிக்கு ஆதரவாக ஒரு சிலர் பேசினர். நீ ஏன் சும்மா இருந்தாய் என்று ஒரு வழக்கறிஞர் கேட்டபோது எனக்குள் ஒரு அமைதி வந்தது. நான் என் குரலை உயர்த்தினேன். நான் தவறு செய்யவில்லை, நான் பேசினேன். நான் உயிரோடு இருக்கின்றேன். என்னை போல இன்னொரு குழந்தை பாதிக்கப்படவே கூடாது என்று சொன்னேன். என் குரல் நீதிமன்றத்தில் இருந்த அனைவரையும் அமைதிப்படுத்தியது. நீதிபதி தலையசைத்தார். மக்கள் கைத்தட்டினார்கள். நான் ஒரு ஹீரோயின் அல்ல, நான் ஒரு போராளி. நீதிமன்றத்தில் நான் வெற்றி பெற்றாலும் சமூகத்தின் என் போராட்டம் முடியவில்லை. பள்ளிக்கு செல்லும் வழியில் சிலர் என்னை கேலி செய்தனர். அவள் ஒரு மனநோயாளி என்ற வதந்திகள் பரவின. நான் மீண்டும் தனிமைக்கு தள்ளப்பட்டேன். ஆனால் இந்த முறை நான் தனிமையில் இருந்து அழவில்லை. நான் என் கனவுகளுக்காக உழைத்தேன். என் குடும்பத்தின் அன்பு என்னை குணப்படுத்தியது. அந்த விமர்சனங்கள் எனக்குள் ஒரு வைராக்கியத்தை உருவாக்கின. நான் என் படிப்பில் கவனம் செலுத்தினேன். ஒரு நாள் நான் மருத்துவராவேன் என்ற என் தந்தையின் கனவு எனக்குள் மீண்டும் உயிர்ப்பித்தது. இப்போது நான் இங்கே நிற்கின்றேன். எனக்கு வலி இல்லை, எனக்கு பயம் இல்லை. எனக்கு ஒரு குரல் இருக்கின்றது. நான் என் கதையை ஏன் சொல்கிறேன் என்றால், சின்ன பெண்களின் குரல் கேட்கப்பட வேண்டும். நான் பயப்படக்கூடாது, அஞ்சாமல் பேச வேண்டும். பெற்றோர்கள் நம் பெரிய நண்பர்கள். எதையும் அவர்களிடம் மறைக்காதீர்கள். உங்கள் குரல் இன்னொரு குழந்தையின் உயிரை காப்பாற்றும். உங்கள் குரல் நீங்கள் இனிமேல் யாருக்கும் பயப்பட தேவையில்லை என்பதை சொல்லும். இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் சொல்ற கதைகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். See you the next video. Bye friends.